ஓட்டை விற்கிறவனுக்கும் வாய்ப்பு இருந்து ஓட்டு போடாதவனுக்கும் ஒரு கேள்வி. நம்ம முன்னோர்கள் கஷ்டப்பட்டு போராடி உயிரை கொடுத்து சுதந்திரம் வாங்கினாங்க. அதோட அருமை உனக்கு தெரியுமா? காந்தியடிகள் இந்தியால ஒரு மூலையில இருந்துட்டு ஆயுதங்கள் இல்லாம எல்லாரும் போராட வாங்கன்னு கூப்பிட்டாரு. நம்ம முன்னோர்களும் அவர் பேச்சை கேட்டு தன்னுடைய பிள்ளைகளை அவங்க தாத்தா பாட்டிட்ட விட்டுட்டு போராட்டத்துக்கு கிளம்பிடுவாங்க. அப்படி போறவங்களுக்கு தான் உயிரோட திரும்பி வருவோமான்னு தெரியாது. ஏன்னா பிரிட்டிஷ்காரன்ட்ட அடிமையா இருக்கிற விட தன்னோட உயிரை கொடுத்து கிடைக்கிற சுதந்திர இந்தியால தான் பிள்ளைய மட்டும் இல்லாம எல்லா பிள்ளைகளும் நல்லா வாழட்டும்னு சொல்லிட்டு பொதுநலனோட உயிரை கொடுத்தாங்க. அப்படி போராடி கிடைக்கிற சுதந்திர இந்தியால உங்களுக்கு இருக்கிற ஒரே சுதந்திரம் ஓட்டு போடுறதுதான். ஓட்டை விற்கிறவன், வாய்ப்பு இருந்து ஓட்டு போடாதவன் எவனை போய் கேட்டாலும் தான் பிள்ளைகளுக்காக வாழ்றேன்னு சுயநலத்தோட சொல்றாங்க. ஒண்ணு யோசிக்க தெரியணும், இல்லாட்டி கேள்வி கேட்க தெரியணும். உனக்கு ரெண்டுமே தெரியல. அப்ப சேவை செய்யற அரசியல்வாதிகளை தேர்ந்தெடுக்கிற பதிலா துட்டுதர அரசியல்வாதிகிட்ட நீ அடிமையாகி உன்னுடைய பிள்ளைகளோட எதிர்காலத்தையும் அடிமையிலாக்கிற. கோயில்கள், நீர்நிலைகள், சுத்தமான காற்றுன்னு சொர்க்கம் இருக்கோ இல்லையோ சொர்க்கத்துக்குரிய வாழ்க்கையை நம்மளுடைய தமிழ் மூதாதையர்கள் வாழ்ந்தாங்க. ஒண்ணு உனக்கு உருவாக்க தெரியணும், இல்லாட்டி காப்பாத்தவாது தெரியணும். கையில கொடுத்த எதையும் குப்பையாக்கிட்டு அந்த குப்பைகளோட வாழ்றதை பெருமையாவும் நீ சொல்ற. நரகம் இருக்கோ இல்லையோ உன் பிள்ளைகளுக்கு நரகத்துக்குரிய வாழ்க்கையை தான் நீ தர. உன் பிள்ளைகளோட எதிர்காலம் நல்லா இருக்குன்னு நினைச்சா இனிமேல் ஓட்டுக்கு துட்டு வாங்காத. வாய்ப்பு இருந்து ஓட்டு போடாத, கண்டிப்பா ஓட்டு போடணும். அப்பதான் சேவை செய்யற அரசியல்வாதியா வருவாங்க.